பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதுக்கு? அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போகா வானவில் ஆனந்தம், வாழ்வில் நூறானந்தம்.
வாழ்வே பேரானந்தம். பெண்ணே நரையெழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
தமிழ உலகம் எல்லாமே வெற்றி மக வழிதான் இனிமே எல்லாமே. வீரன்னா யாருன்னு இந்த நாட்டுக்கு அவன் சொன்னானே, வாயில்லா மாட்டுக்கும் அட நீதிய அவன் தந்தானே. சொல்லி சொல்லி சரித்திரத்தில் பேர் பொறிப்பான், நெஞ்சில் அள்ளி காத்தில் நம்ம தேன் தமிழ் தெளிப்பான். இன்னும் உலகம் மேட அங்க தமிழ பாட பச்சை தமிழ் உச்சி புகழ் ஏ சிறு
வாராய வாராய் நீ அன்பா வந்தா ஒளி கொடுப்போம். வாராய வாராய் நீ வம்பா வந்தா.
தமிழண்டா என்னாலும் சொன்னாலே திமிரேறும், காத்தோட கலந்தாலும் அதுதான் உன் அடையாளம். அன்ப கொட்டி எங்க மொழி அடித்தளம் போட்டோம், மகுடத்தை தரிக்கிற அகரத்தை சேர்த்தோம், தலைமுறை கடந்துமே விரிவத பார்த்தோம், உலகத்தின் முதல் மொழி.
சுவிஸ் வாழ் புங்குடுதீவு லுக்ஸ் அவர்களின் பிறந்த நாளில் வாழ்வாதார உதவியாக கோழிக்கூடும் கோழிகளும் வழங்கி வைப்பு.
கடைசி தமிழனின் ரத்தம் எழும் வீழாதே.
தமிழினமே வீழாதே தமிழினமே.
புங்குடுதீவைச் சேர்ந்தவரும் சுவிஸ் பேர்ன் மாநிலத்தில் வசிப்பவருமான திரு சின்னத்துரை லக்ஷ்மணன் தனது பிறந்த நாளை தாயக உறவுகளோடு இனிதாக கொண்டாடினார். வவுனியா கோவில்குளம் பிரதேசத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட பிறந்தநாள் கொண்டாட்ட நிகழ்வாக தேவையுடைய 2 குடும்பங்களை தெரிவு செய்து அக்குடும்பங்களுக்கு வாழ்வாதார உதவியாக கோழிக்கூடும் கோழிகளும் வழங்கி வைக்கப்பட வேண்டுமென அவரது குடும்பத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க முதல் நிகழ்வாக இன்றைய தினம் நடைபெற்றது.
வெதக்காட்டில் விண்மீன் பூக்கும்.
திரு சின்னத்துரை லக்ஷ்மணன் அவர்கள் தமிழர்களின் வாழ்வியலில் அக்கறையுடன் செயற்பட்டு தமிழ் தேசிய அரசியலில் மாற்றத்தை கல்வியால் மட்டுமே இலக்கை நோக்கி பயணிக்க முடியும் என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு பாடுபட்டவர், பாடுபட்டு வருபவர். அதேபோல் புங்குடுதீவு ஊர் நோக்கிய சேவையில் சுவிஸ் ஒன்றியம், மண்ணின் மைந்தர்கள், வட்டார அமைப்பு என்று பல்வேறு அமைப்புகள் ஊடாக ஊருக்காகவும் ஊரில் வாழும் மக்களின் நலனுக்காகவும் தன்னால் முடிந்த உதவிகளை செய்து வருபவர். அந்த வகையில் திரு லுக்ஸ் அண்ணனின் பிறந்தநாள் நிகழ்வை முன்னிட்டு மேற்படி வாழ்வாதார உதவிகளாக கோழிக்கூடும் கோழிகளும் வழங்கி வைக்கும் நிகழ்வின் முதல் நிகழ்வு இன்றைய தினம் நடைபெற்றது. அடுத்த நிகழ்வு நாளை நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்றைய முதல் நிகழ்வில் வவுனியா கோவில் குளத்தில் கடும் சுகவீனத்தால் பாதிக்கப்பட்டு 4 பிள்ளைகளுடன் வசிக்கும் திருமதி சிவராசா அமராவதி என்பவருக்கு கோழிக்கூடும் கோழிகளும் வழங்கி வைக்கப்பட்டது. மேற்படி நிகழ்வுக்கான முழுமையான ஏற்பாட்டையும் ஒழுங்குபடுத்தலையும் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் வேண்டுகோளுக்கிணங்க வவுனியா நகரசபையின் முன்னாள் உறுப்பினரும் தமிழீழ மக்கள் விடுதலைக் கழக தொழிற்சங்க பிரிவு பொறுப்பாளருமான திரு காண்டிபன் மேற்கொண்டிருந்தார். பயனாளிகளை மாதர் சங்க சமாசனம் தெரிவு செய்திருந்தனர். மேற்படி நிகழ்வில் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் வேண்டுகோளுக்கிணங்க வவுனியா நகரசபையின் முன்னாள் உப நகரபிதாவும் தமிழீழ மக்கள் விடுதலைக் கழக வவுனியா மாவட்ட பொறுப்பாளருமான திரு சந்திரகுலசிங்கம் மோகன் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு கோழிக்கூட்டையும் கோழிகளையும் வழங்கி வைத்தார். அவருடன் கோவில்குளம் மாதர் சுய உதவிக்குழுவின் தலைவி மற்றும் மாதர் சுய உதவிக்குழு சம்மேளனத்தின் வவுனியா மாவட்ட தலைவி ஆகியோரும் இணைந்து கலந்து சிறப்பித்திருந்தனர்.
லுக்ஸ் என அன்புடன் அழைக்கப்படும் சின்னத்துரை லக்ஷ்மணன் புங்குடுதீவில் வெல்லன் வீராமலை பிரதேசத்தில் பிறந்து சுவிஸில் வாழ்ந்த போதிலும் சமூக நலத்தொண்டில் தன்னார்வமுடன் செயற்படுபவர். குறிப்பாக தமிழ் கல்விச் சேவையின் முக்கிய செயற்பாட்டாளர்களில் ஒருவராகவும் சுவிஸ் புங்குடுதீவு ஒன்றியத்தின் முன்னாள் பொருளாளராகவும் மற்றும் பல்வேறு சமூக மக்கள் நலத் தொண்டிலும் தன்னார்வமுடன் பல அமைப்புகளிலும் இணைந்து செயற்படுபவர்.
பல யானைகள் சேர்ந்த போத
இதேவேளை மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் செயற்பாடுகளை சமூக வலைத்தளங்களில் பார்வையிட்ட இவரது குடும்பத்தினர் இவரது பிறந்த நாளை எமது மன்றத்தின் ஊடாக மக்களுக்கு வாழ்வாதார உதவியை செய்யுமாறு கூறி வழங்கிய நிதி பங்களிப்பில் இன்றைய தினம் தேவையுடைய 2 குடும்பங்களுக்கு வாழ்வாதார உதவியாக கோழிக்கூடும் கோழிகளும் வழங்கி வைக்கப்பட்டது.
இலையின் மேலாடும் பனித்துளி.
இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடிய லுக்ஸ் அண்ணன் அவர்களின் குடும்பத்தினர் வழங்கிய நிதி பங்களிப்புக்காக நன்றியை தெரிவிப்பதோடு தாயக உறவுகளோடு மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் தனது இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்கிறது.
இவர் பல்லாண்டு காலம் வாழ
எங்களுடைய மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினூடாக சுவிஸை சேர்ந்து 65வது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற திருவாளர் சின்னத்துரை லட்சுமணன் அவருடைய பிறந்தநாள் பரிசாக இன்றைய தினம் கோவில் குளத்தில் எங்களுடைய மகளிர் சுய உதவி சமாசத்தினுடைய ஏற்பாட்டில் அவர்களுடைய தெரிவின் அடிப்படையில் இன்றைக்கு 2 பயனாளிகளுக்கு இந்த கோழிக்கூடுகளும் 5 கோழிகளும் நாங்கள் அன்பளிப்பாக வழங்குகிறோம். அந்த வகையில் இந்த உதவியினை சுவிஸிலிருந்து எங்களுக்கு ஒழுங்கமைப்பு செய்து தந்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்திற்கும் அதே போன்று லக்ஷ்மண் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய மக்கள் சார்பாகவும் இந்த சுய உதவி குழுக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை பகிர்வதோடு இன்னும் எங்களுடைய சுய உதவி குழுக்கள் நிறையவே இருக்கின்றன எங்களிடம். அந்த வகையில் அவர்களுக்கு ஊடாக இந்த சமாசத்தினூடாக இந்த உதவிகளை இன்னும் எதிர்வரும் காலங்களிலும் வழங்குவோம் என கூறி அமைகிறோம்.
குழுக்கள் அமைச்சு சிறு பெண்களை ஒன்றிணைச்சு குழுக்கள் சேமிப்பு குழுக்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் கோயில் குளத்தை சேர்ந்த அமராவதி என்பவருக்கு இந்த ஒரு கோழி கூடுனை வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானித்து அவர் 65வது பிறந்த நாளை முன்னிட்டு சின்னத்துரை லக்ஷ்மணன் அவருடைய ஞாபகார்த்தமாக இந்த உதவியை நாங்கள் செய்கிறோம். அவரோட இணைஞ்சி நற்பணி மாணிக்கவாசம் நற்பணி மன்றம் அதற்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போல உதவிகள் தேவைப்படுபவர்களுக்கு இன்னும் செய்வாங்கள் என்ற நம்பிக்கையோடு அவர்கள் நீண்ட காலம் அவங்களோட குடும்பமும் நீடுழி வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.
நலிவுற்றவர்களுக்கு நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
உறவோ யாரென நீயும் கேட்கலாம், ஊரெல்லாம் சொந்தம் கொண்டாடும். சிலரின் பேரத்தான் சரிதம் ஆழமாய் காலங்கள் போனாலும் பேசும். அது யாரென்ற முடிவு இங்கு யாரோடும் இல்லை. அது நீ என்று நினைத்தால் நீ இறைவன் கைப்பிள்ளை. புகழ் வந்தாலும் அது கூட கடந்தான் என்று அவன் வீரத்தை தந்தாலே தாரம் என்றே நிலவின் வீதி விளக்கென்றானாலும் இலைகள் கேட்காமல் தினமொழி வீசும். தீயை நீ பகிர்ந்தாலும் ரெண்டாய் வாழும். இவனும் அந்த தீ போல.